கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 63ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் எங்களுக்கு செய்தருளின எல்லாவற்றிற்கும் தக்கதாகவும் அவர் தம்முடைய இரக்கங்களின்படியும் தம்முடைய திரளான தயவுகளின்படியும் இஸ்ரவேல் வம்சத்திற்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவேன் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார், எத்தனையோ இரக்கங்களை தேவன் நமக்கு காண்பித்திருக்கிறார், எத்தனையோ தயவு பாராட்டு இருக்கிறார். அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பெரிதாகவே இருந்தது. ஆகவே தேவன் பாராட்டின கிருபைகளை நாம் எண்ணி தேவனை துதிக்க வேண்டும். அவர் நமக்கு தந்தருளின திரளான தயவுகளை எண்ணி நாம் துதிக்க வேண்டும். இப்படி நாம் துதித்து கொண்டே இருப்போமானால் நம்முடைய ஆயுசு நாட்கள் போதாது. தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைப்போமானால் மற்றவர்கள் சொல்லி நாம் துதிக்க முடியாது. நாமாகவே நாம் துதித்து கொண்டே இருப்போம். தினந்தோறும் நாம் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தினந்தோறும் தேவாலயத்திலே துதித்து கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பாராட்டின நன்மைகளை நாம் நினைத்து துதிக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பாராட்டுகிற நன்மையும் கிருபையும் நம்மை தொடருகிறதாகவே இருக்கும். தேவன் எனக்காகவே இந்த பூமிக்கு வந்தார், அவர் எனக்காகவே மரித்தார், எனக்காகவே உயிர்த்தெழுந்தார், எனக்காகவே இன்றும் ஜீவிக்கிறார், எனக்காகவே மீண்டும் வரப்போகிறார் என்ற இந்த உணர்வு நம்மோடு கூட இருக்குமானால் நாம் தேவனை துதிக்காமல் இருக்க முடியாது. நம்மை தேவன் ரட்சித்திருக்கிறாரே, அந்த ரட்சிப்பின் மகிமையை எண்ணி நாம் ஒவ்வொரு நாளும் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் நினைக்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பதில்லை. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எதை நினைத்தாரோ அதை செயல்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதை எண்ணி நாம் துதிக்க வேண்டும். நம்முடைய கண்ணை கண்ணீருக்கும், நம்முடைய காலை இடறலுக்கும், நம்முடைய ஆத்துமாவை மரணத்திற்கும் நீங்களாக்கி ரட்சித்தாரே, அதை எண்ணி நாம் துதிக்க வேண்டும். இப்படியெல்லாம் தாவீது எண்ணினதினாலே தான் அவன் ஒரு நாளிலே 7 தரம் துதிக்கிற அனுபவத்தை பெற்றிருந்தான். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டவைகளை எண்ணி நாம் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள். ஏனென்றால் அவர்களிலே அந்த ஜீவன் இல்லை. ஜீவனுள்ள தேவன் அவர்களுக்குள்ளே இல்லாததினாலே அவர்கள் அங்கு மரித்து போனவர்களாகவே எண்ணப்படுகிறார்கள். இளைய மகன் தகப்பனை விட்டு தூரம் போனதினாலே அவன் மரித்தவனாக பார்க்கப்பட்டான். மீண்டும் வரும்போது அந்த தகப்பன் சொல்லுகிறார், இவன் மரித்தான், இப்பொழுது உயிர்ப்பிக்கப்பட்டான் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் இல்லை என்றால் நாமும் மரித்தவர்களைப் போல காணப்படுவோம். ஆகவே தேவன் பாராட்டுகிற கிருபைகளை நினைத்து நாம் துதிக்க வேண்டும். எத்தனை நேரமோ நம்மளுடைய மரணத்திற்கும் நமக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் கூட தேவன் நம்மை விட்டு கொடாதபடி நம்மளை எல்லா விபத்திலிருந்தும் தீங்கிலிருந்தும் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அதை எண்ணி நாம் துதிக்க வேண்டும். தேவன் நமக்கு அதிசயங்களை செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆகவே இம்மையிலுக்காக மட்டும் நாம் துதிக்கக்கூடாது, மறுமையிலே நம்மை எடுத்துக்கொண்டு போவதும் இந்த துதிதான். ஆகவே துதிக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை இருக்கிறது. இந்த தானியேல் தினந்தோறும் தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளை பயன்படுத்தி சுரமண்டலத்தை கொண்டு துதிக்கிறவனாக இருந்தான். தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை எண்ணி கொடுத்த தாலந்துகளை வைத்து நாம் ஒவ்வொரு நாளும் துதிப்போமானால் நமக்கு வேண்டிய ஜீவனையும் பலனையும் கிருபையையும் நன்மையும் நம்மை தொடரும்படி செய்வார். துதியுங்கள், அந்த துதியை பிரஸ்தாபப்படுத்துங்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உயிரோடு இருக்கிற நாட்கள் மட்டும் எங்கள் ஜீவகால பரியந்தமும் நீர் செய்த நன்மைகளை எண்ணி நாங்கள் உம்மை துதித்து கொண்டே இருக்கிறதான நல்ல பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தாங்க. ரட்சிப்பின் மகிமை எங்களுக்கு போதுமானது. அதை நினைத்து துதிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.